ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திருப்பல்லாண்டு கண்ணிநுண் சிறுத்தாம்பு சந்தை வந்து ஆயின்றிருக்கு. நம்மளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்னாவே வந்திருக்கு ஆழ்வார் அனுகிரகத்துல. அதோட சேர்த்து திருப்பல்லாண்டோட கொஞ்சம் எளிய விளக்கு உரையும் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம சுவாமியோட அருள்னால. சாரதி சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு சொல்லிட்டு போன வகுப்புல வந்து நம்ம ஆறாவது பாசுரம் வரைக்கும் பார்த்தோம். எப்படி வந்து ஆழ்வார் எல்லா மூன்று விதமான அதிகாரிகளை கூப்பிடுறார் இல்லையா? மூன்று விதமான என்ன, பகவத் கைங்கரியார்த்திகளை கூப்பிடுறார், விஷயாந்தரத்துல ஆசைப்படுறவாளை கூப்பிடுறார், ஆத்மானுபவத்துல ஆசைப்படுறவாளையும் கூப்பிடுறார் எல்லாரையும். அப்படி ஒருத்தர் ஒருத்தரா எப்படி வந்து சேரறா, அவளோட சேர்ந்து எப்படி ஆழ்வார் பல்லாண்டு பாடுறாருன்றத நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆறாவது பாட்டுல வந்து வாழாட்பட்டு பாசுரத்துல சொல்லப்பட்ட பகவத் கைங்கரியார்த்திகள் எப்படி வந்தான்னு பார்த்தோம். தங்கள் தன்மைகளை சொல்லிக்கொண்டு வந்தார். அவர் செய்யற செயல்களையும் சொல்லிக்கொண்டு அவ வந்து புகுந்தாலும் அவர்களையும் அழைச்சிண்டு ஆழ்வார் வந்து பல்லாண்டு பாடுறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது எந்த தந்த தந்தை பாசுரத்துல. அடுத்தது என்ன? அடுத்தது ஏழாவது பாசுரம். ஏடு நிலம் பாசுரத்துல யாரு சொல்லப்பட்டிருக்கா? கைவல்யார்த்திகள் இங்க வந்து தங்களின் தன்மைகளை சொல்லி கொண்டு வரா. ஒருத்தர் ஒருத்தரும் அவாவா பெருமையை தான் பாடிண்டு வரா. ஆனாலும் ஆழ்வார் என்ன பண்றார்? எல்லாரும் வாருங்கள், நம்ம எல்லாரும் வந்து பெருமாளுக்கு திருப்பல்லாண்டு பாடலாம் அப்படின்னு அவர்களையும் சேர்த்துக்கிறார். என்ன பாசுரம்? தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நின்று குடிகுடியாச்செய்கின்றோம் மாயப் பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய சுழற்றியாழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நெருப்பை காட்டிலும் மிகவும் ஜுவலிக்கிற சிவந்த ஒளியை உடைய வட்டமாக பிரகாசிக்கிற சக்கரத்தாழ்வார் இல்லையா? சக்கரத்தாழ்வாரின் இருப்பிடம் சின்னத்தாலே, அந்த இருப்பிடத்தின் சின்னத்தாலே அடையாளப்படுத்தப்பட்டு, யாரு நம்ம எல்லாம் அடையாளப்பட்டிருக்கோம் இல்லையா? சமாசிரயமான எல்லாரும் அந்த கோயிற் பொறியாலே ஒத்துண்டு நின்று, அதுதான் சொல்றா. சங்கும் சக்கரமும் பொறிச்சு வைக்கிறா நம்ம ஆச்சாரியன். இனி மேல்வரும் காலங்களுக்கு எதனால வைக்கிறா அந்த மாதிரி? மேல்வரும் காலங்களில் நம்ம மட்டும் இல்ல, தலைமுறை தலைமுறையாக கைங்கரியம் செய்வதற்காக வைக்கிறார்கள். அதுக்காகவே வந்தோம் அப்படின்னு இங்க பாடுறார் ஆழ்வார்.
அடுத்தது என்ன? மாய யுத்தம் செய்யும் சேனையுடைய பானாசுரன், அந்த கதை நம்ம எல்லாருக்குமே சரித்திரம் தெரியும். 1000 தோள்களிலிருந்தும் ரத்த வெள்ளம் பீரிட்டு பாயும்படி எது சுழற்றப்பட்ட சக்கரத்தாழ்வாரை ஏந்தி நிற்கிற பெருமாளுக்கு, அந்த எம்பெருமானுக்கு நாங்கள் எல்லோரும் பல்லாண்டு பாடுகிறோம் அப்படின்னு இந்த தீயில் பொலிகின்றல சொல்றார் ஆழ்வார். அடுத்த பாசுரம் என்ன? நெய்யிடை நல்லதோர். ஆனா இதுக்கு மின்னின பாசுரம் அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி, அதுல யார சொல்றார்? எல்லா ஐஸ்வர்யார்த்திகளையும் கூப்பிடுறாரு இல்லையா? அந்த ஐஸ்வர்யார்த்திகள்லாம் இங்க இசைந்து வராளாம் இந்த பாசுரத்துல. என்ன பாசுரம் இது? நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூனொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடை நாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. அருமையான பாசுரம். எப்படின்னாக்க, நெய்யின் நடுவிலே இருக்கும் தூய்மையான சுவையான பிரசாதம் அப்படின்னு காலக்ஷேபத்துல வரி. நெய்யின் நடுவிலே இருக்கும் தூய்மையான சுவையான பிரசாதம். அப்ப எப்படி இருக்கணும் பாத்துக்கோங்க. பிரசாதத்துக்கு நடுவுல நெய் இல்ல, நெய்யுக்கு நடுவுல பிரசாதம், முழங்கை வார மாதிரி சுவையான பிரசாதத்தையும் எப்போதும் அந்தரங்க கைங்கரியமும் எம்பெருமான் திருக்கையாலே இடப்பட்ட வெற்றிலை பாக்கையும் கழுத்துக்கு ஆபரணமும் காதுக்கு ஆபரணமும் குண்டலத்தையும் உடம்பிலே பூசுவதற்கு ஏற்ற நல்ல பரிமளமிக்க ஒப்பற்ற சாந்தமும் கொடுக்கக்கூடிய என்னை நல்ல அந்த வெள்ளுயிராக்க, என்னை நல்ல மனம் உள்ளவனாக ஆக்கக்கூடிய யார்கிட்டேந்து பணங்கள்னா என்ன? படங்களை உடைய பாம்புகளுக்கு விரோதியான கருடனை கொடியாக உடைய எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறோம். அதுல எல்லாரையும் கூப்பிடுற ஐஸ்வர்யார்த்தி எல்லாரும் இந்த பாட்டுல வந்து நெய்யிடை நல்லதோர் சாந்தமும்னு சோறும்னு பெருமாளுக்கு எம்பெருமானுக்கு பல்லாண்டு வாசிக்கிறா, பல்லாண்டு பாடுறா அப்படின்னு சொல்ற. அடுத்தது என்ன பாசுரம்? இதே மாதிரி அடுத்தது இன்னொருத்தர் வரணும் இல்லையா? இது உடுத்து கலைந்த வாழாட்பட்டுல யாரு கூப்பிட்டார்? வாழாட்பட்டு பாசுரத்துல அழைத்து எந்த தந்தை தந்தை பாசுரம் இப்பதான் பார்த்தோம் அத. எந்த தந்தை தந்தை பாசுரத்துல வந்து சேர்ந்த பகவத் கைங்கரியார்த்தி அவெல்லாம் வரா இல்லையா?
அவாளோட சேர்ந்து இந்த பாசுரத்துல ஆழ்வார் வந்து திருப்பல்லாண்டு பாடுறார். முதல்ல எல்லாரையும் எல்லா வர்க்கத்தினரையும் அழைக்கிறார் ஆழ்வார். அடுத்த 3 பாட்டுல ஒரு ஒரு வர்க்கத்தினரா வரா. எப்படி வரா? அவாவா மார்த்தட்டின்னு வராளாம், அவாவா நானா கொண்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி அவா கைங்கரியத்தை பேசிட்டு தான் அவாவா வரா. அடுத்ததுல என்ன பண்றாரு ஆழ்வார்? ரொம்ப அழகா எல்லாரோடையும் சேர்ந்து பல்லாண்டு பாடுறாரு. எப்படி பாடுறாருன்றதுதான் அடுத்த 3 பாசுரம். இது என்ன 9வது பாசுரம்? உடுத்து களைந்த நின் பீதக வாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களும் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோண திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஆதிசேஷன் விடவே மாட்டார் எம்பெருமான் எப்பவுமே. ஆதிசேஷனும் எம்பெருமானை விட போறது இல்ல. நாங்கள் உன்னுடைய திருவரையில் உடுத்து களைந்த திரு பீதாம்பரத்தை உடுத்தும். எப்படி சொல்றான்னா, ஒரு ஒரு வஸ்துவும் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய அனைத்து வஸ்துவும் நாளுக்கு நாள் நாள் பேசிஸ்லயே எல்லாமே பெருமாள் அமுது செஞ்சிருக்கணும்ன்றார். இப்போ ஒரு புது வஸ்திரம் சாத்திங்கோன்னா ஃபர்ஸ்ட் பெருமாளுக்கோ தாயாருக்கோ அதை சாத்திட்டு நம்ம சாத்திக்கணும். ஏதாவது அமுது செஞ்சோம்னா அது பெருமாளுக்கு ஃபர்ஸ்ட் திருவாராதனத்துல பெருமாளுக்கு பண்ண பிரசாதத்தை தான் நம்ம சாப்பிடணும்ன்றா. நீ அமுது செய்து மீதம் இருக்கும் ஒரு பிரசாதத்தை நம்ம சாப்பிடணும். உன்னால் சூட களையப்பட்ட திருத்துழாய் மாலையை சூடிக்கிறோம். புஷ்பமும் அதே மாதிரிதான். அடியார்களாக இருப்போம். ஏவின திசையில் உள்ள காரியங்களை நன்றாக செய்யக்கூடிய யாரு? பனைத்த பணங்களை உடைய ஆதிசேஷன் என்னும் படுக்கையிலே சயனித்துக் கொண்டிருக்கும் உனக்கு. எப்படி ஆதிசேஷன் அந்த மாதிரி ஒரு அடியார் தானே அவர், நித்தியசூரி தானே அவர். பெருமாள் வந்து நின்றால் கொடையாம் தானே இருக்கார், அமர்ந்தால் சிங்காசனமாம், அதுதான் ஆதிசேஷன். அதே மாதிரி அந்த எம்பெருமானுக்கு நம்ம எல்லோரும் பல்லாண்டு பாடலாம். என்னைக்கு? திருவோணம் என்னும் திருநாளில் திருப்பல்லாண்டு பாடுகிறோம் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது வந்து என்னால் எம்பெருமான், ரொம்ப அருமையான பாசுரம், அடியனுக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரமும் கூட. அதை வந்து நம்ம இன்னொரு ஒரு சமயம் அனுபவிக்கலாம். அடியன் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஆழ்வார் திருவடிகளே.